பெரியார் இல்லாம இங்க அரசியலே பேச முடியாது அப்படின்ற மாதிரி ஒரு கால சூழ்நிலை தான் இப்போ இங்க தமிழ்நாடு அரசியல் இருக்கு. இப்போ சீமான் அவர்கள் பேசின விஷயம் எந்த அளவுக்கு சர்ச்சையா இருக்கு அப்படின்றத நம்ம பார்த்திருக்கோம்.
பெரியாரை பத்தி பேசினா ஃபேமஸ் ஆயிடலாம். ஒரு படத்தை சொல்லுவாங்க, அடிச்சு அடிச்சு விளையாண்டு ஒரு படத்தை வருவாங்க வடிவேல ஒருத்தனு, ஏன் நீ அடிச்சு அடிச்சு விளையாண்டு நீ பெரியார் ஆகிக்கிறா அப்படின்னு சொல்லுவாப்புல.
ம். ஆமா சார். சார்
டேய், நீங்க அடிச்சதுக்கு அப்புறம் வேற எவன் அடிச்சாலும் அதை தாங்கக்கூடிய ஒரு சக்தி வந்துருச்சுடா அந்த உடம்புல.
அதாவது தந்தை பெரியாரை இழிவாக பேசியவர்களில் முக்கியமானவர் அறிஞர் அண்ணாதுரை. டாக்டர் கலைஞர் மு. கருணாநிதி அவர்கள் அவருடைய முரசொலி பத்திரிகையிலேயே ஒரு காலகட்டத்தில் சில கருத்துக்களை பதிவு செய்தார்கள். ஆனால் அதற்கு பிறகு ஆரம்பத்தில் பெரியாரிடமிருந்து வளர்ந்து வந்தார்கள்.
பரவலா தெரியும்.
குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு பெரியாரை எதிர்க்கிறார்கள். ஆனால் இன்று பெரியாரை கொண்டாடுகிறார்கள். நிச்சயமாக இதே சூழ்நிலை அண்ணன் சீமானுக்கு வரும்.
உங்களுக்கு தேவை அப்படின்னா நீங்க தாயோடையும் இல்ல தமக்கையோடையும் நீங்க வந்து அந்த மாதிரி உறவு, தப்பான ஒரு உறவு கூட வச்சுக்கலாம் அப்படின்னு வந்து பெரியார் உண்மையாவே சொல்லியிருக்காரு.
தந்தை பெரியார் எந்த இடத்துலயும் அப்படி பேசல. என்ன சொல்றாருன்னா, இந்து மதத்துல பிரம்மாவுடைய கருத்துல வரும்பொழுது அப்படிப்பட்ட கருத்துக்கள் அங்க சொல்லப்பட்டிருக்கு. நம்ம வாயால சொல்வது நல்லதில்லை, அது தவறு.
உனக்கு உடல் இச்சை வந்தா பெற்ற தாயோ அக்காவோ தங்கச்சியோ அவர்களோட உறவை வச்சுக்கிட்டு சந்தோஷமா இருன்னு சொன்னது பெண் உரிமையா?
இது வந்து உங்களுக்கு புரியுதோ புரியலையோ, சீமானுக்கு நிச்சயமாக புரியும். ஏதோ அரசியல் லாபத்திற்காக அவர் திட்டமிட்டு பேசுகிறார். அவருக்கு எங்கள் தலைவர் சொன்ன அதே கருத்தை பதிவு செய்கின்றேன். உங்கள் மேல் எங்களுக்கு நல்ல ஒரு மரியாதை இருக்கிறது. நீங்கள் மரியாதையை காப்பாற்ற வேண்டும் என்றால் சொன்ன கருத்துக்கள் தவறு என்று நீங்கள் பின்வாங்க வேண்டும். அவர் ரெண்டு விஷயத்துல கடைசி வரைக்கும் கரெக்டா போராடினார். ஒன்னு பெண் விடுதலை, இன்னொன்னு சாதி ஒழிப்பு. இதுல அவர் எந்த காம்ப்ரமைஸுமே ஆகல. அப்ப அப்படிப்பட்ட ஒரு புரட்சியாளரை இன்னைக்கு வந்து எதிர்க்கிறார்கள் என்றால் நான் நேரடியாக குற்றம் சுமத்துகிறேன். இவருக்கு பின்னால் RSS இவரை இயக்குகிறது. திமுக மேல கோவம் இருக்கு, இல்ல ஐயா வீரமணி மேல கோவம் இருக்குன்னா அது தனிப்பட்ட உங்க கோவத்தை நீங்க பேசுங்க, திமுக எவ்வளவு பேசுங்க, அதை பத்தி தப்பு இல்லை. ஆனால் நீங்க ஒரு சித்தாந்தத்தை தப்புன்றீங்க, திராவிடம் என்ற சித்தாந்தத்தை தப்புன்றீங்க, தந்தை பெரியார் என்ற கோட்பாட்டை தப்புன்றீங்க. அப்ப நீங்க பெரியாரை தவறு என்று சொன்னால் நீங்கள் புரட்சியாளர் அம்பேத்கரை சொல்வதற்கு சமம். பூனா ஒப்பந்தத்துல கூட அவர் என்ன சொல்றாருன்னா, காந்தி செத்தா செத்துட்டு போறாரு, நீங்க கையெழுத்து போடாதீங்க.
ம்.
யார்? மகாத்மா காந்தி சொன்ன ஒரே ஆளு தந்தை பெரியாருங்க.
ம். தெரியும் சார். ம்.
அவ்வளவு ஒரு கோட்பாட்டு தலைவன் தான் தந்தை பெரியார். எங்கள் தலைவர் சொன்னதை போல ஏதோ ஒரு சூழ்ச்சி வலையில் மாட்டிக்கொண்டார். இல்ல ஒரு கருத்து வேற வெளியில சொல்லிக்கிட்டு இருக்காங்க, யார் அந்த சார்ன்ற ஒரு பிரச்சனை உருவாகும் போது அதை மறைப்பதற்க இதை கொண்டு வந்தாங்களா அப்படின்ற மாதிரி வருது.
நாங்க எங்க பண்றோம். எஸ். இத கொண்டு வந்துட்டு இருக்காங்கன்னு.
அப்போ ஒருவேளை சீமான் அவர்கள் திமுகவோடு சேர்ந்துக்கிட்டு சதி செய்கிறாரா அப்படின்னு வெளியில பேசுறாங்க.
பெரியார் மன்னன் பேசுற இந்த இடத்துல தான் சார் வேங்கை வயல் விஷயமும் நம்ம பாக்குறோம். அதானே சார்
இல்ல இந்த கருத்தை நான் உங்களுக்கு ஏற்றுக்கொள்வேன். ஒருவேளை தந்தை பெரியார் இப்போது இருந்தாருன்னா அவர் கையில ஒரு தடி வச்சிருப்பாரு நினைக்கிறேன். எப்பயுமே தடி எடுத்து மண்டையில போட்டுவாரு. ஏன்டா பெரியார் பெரியார் என் பேரை சொல்லிக்கிட்டு திராவிடம் திராவிடம் சொல்லிட்டு ஏன்டா அப்படிலாம் பண்றீங்க அப்படின்னு நிச்சயமா கேட்பார்.
சீமானை வந்து புரட்சி அம்பேத்கர் நிச்சயமாக ஏற்றுக்கொள்வார். அவருக்கு புத்தகம் நிச்சயமாக கிடைக்கும் என்று நம்புகிறேன். இங்க பார்த்துங்க, அவருடைய புத்தக நம்பர் 14 தொகுப்பு. திராவிடர்கள் நாகர்கள் என்பது ஒரே மக்களின் வெவ்வேறு பெயர்களே என்பதை ஒப்புக்கொள்ள வெகு சிலரே தயாராக இருப்பார்கள் என்பதை மறுக்க முடியாது. அதுபோன்று திராவிடர்கள் நாகர்களாக தென்னிந்தியாவில் மட்டுமின்றி ஆயினும் இவை வரலாற்று உண்மை என்பதை ஐயமில்லாமல் நான் பதிவு செய்கிறேன். நான் சொல்ற கருத்து பெரிய சர்ச்சையாகலாம், ஆனால் நான் உங்க ஃபயர் தொலைக்காட்சியில் பதிவு செய்ய விரும்புகிறேன்.
சீமான் அவர்கள் எவ்வளோ பேசியுமே வந்து அவரை கைது நடவடிக்கை வரைக்கும் எடுத்துட்டு போயிட்டு இன்னும் என்ன ஒரு விஷயத்துக்காக இந்த திமுக அரசு அவரை பார்த்து பயப்படுதா?
அதாவது அவங்க பயப்படுறாங்களா இல்லை பயப்படலையா, இதை பற்றி நமக்கு தேவையில்லாத வேலை. நமக்கு என்னன்னா அவர் தந்தை பெரியாரை பற்றி பேசியது தவறு.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளோட விசிகேவியோட யூத் ஸ்டேட் செக்ரட்டரி Sangathamizhan அவர்கள் தான் இருக்காரு. நிகழ்ச்சிக்கு போகலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், இப்ப என்னன்னா பெரியார் இல்லாம எங்க அரசியலே பேச முடியாது அப்படின்ற மாதிரி ஒரு கால சூழ்நிலை தான் இப்போ இங்க தமிழ்நாடு அரசியல் இருக்கு. அதே மாதிரியே எல்லாருமே வந்து பெரியார் அவர்களை பத்தி கோட் பண்ணி நிறைய விஷயங்கள் பேசிட்டு இருக்காங்க. முக்கியமா இப்போ சீமான் அவர்கள் பேசின விஷயம் எந்த அளவுக்கு சர்ச்சையா இருக்கு அப்படின்றத நம்ம பார்த்திருக்கோம். சோ இது நீங்க எப்படி பாக்குறீங்க? உங்களோட கருத்து என்ன?
உங்களுடைய கேள்விக்கு பதில் சொல்வதற்கு முன்னால் உங்கள் தொலைக்காட்சிக்கும் உங்கள் தொலைக்காட்சி நேயர்களுக்கும் உங்களுக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு பொங்கல் திருநாள் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
உங்களுக்கும் வாழ்த்துக்கள் சார்.
வணக்கம். அதாவது நீ ஆரம்பிக்கும் போதே கேள்வி என்ன ஆரம்பிக்கிறீங்கன்னா, தந்தை பெரியாரை பற்றி பேசாமல் தமிழகத்தில் அரசியலே செய்ய முடியாது அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வியாக அமையுது. சரிங்களா?
அது என்னோட கருத்து இல்லை, என்னோட கருத்து இல்லை,
என்மானம் பெரிதல்ல, தமிழர்களின் தன்மானமே பெரிதென கிளம்பியவர் தான் தந்தை பெரியார்.
இல்ல அது என்னோட கருத்து இல்லை சார். அது இங்க பேசப்படுது,
அது உங்கள் கருத்தா என் கருத்தான்றதை விட மக்கள் கருத்து அதுதான். இன்னைக்கு இல்லை அது உங்களுக்கு தெரியலைன்னா அதுக்கு நான் பொறுப்பு இல்லை.
மக்கள் கருத்து கிடையாது சார்.
நீங்கள் எந்த கட்சியை எடுத்தீங்கனாலும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை தவிர இன்னும் ஒரு 2-3 கட்சிகளை தவிர நீ கட்சி பேர் எடுத்தீங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், தேசிய திராவிட முற்போக்கு கழகம், இப்படி எல்லாம் திராவிடத்தில் தான் வரும்.
இல்ல சார், சார் மக்கள் கருத்து கிடையாது.
சரிங்களா? அதை நீங்கள் முதல்ல உள்வாங்கிக் கொள்ளுங்கள்.
ம்
தமிழர்கள் என்றால் திராவிடர்கள், திராவிடர்கள் என்றால் நாகர்கள். இதை நான் சொல்லல, சங்கத்தமிழன் சொல்ல, புரட்சியாளர் அம்பேத்கருடைய தமிழ் தொகுப்பு சீமான் அவர்களுக்கு நான் சொல்ல விரும்புகிறேன். சீமானை வந்து புரட்சி அம்பேத்கர் நிச்சயமாக ஏற்றுக்கொள்வார். அவருக்கு புத்தகம் நிச்சயமாக கிடைக்கும் என்று நம்புகிறேன். அது தொகுப்பு நம்பரோட சொல்கிறேன், 14வது தொகுப்பில் பக்கம் சொல்கிறேன். ஏன்னா அவர் ஒரு கருத்தை வந்து பரப்பிக்கிட்டு இருக்காரு. நம்ம அண்ணன் தான், நமக்கு ரொம்ப வேண்டியவர் தான். இருந்தாலும் அந்த கருத்தை அவர் சொல்லுவதற்கு வந்து நம்ம மறுப்பு சொல்லணும். தெரியாதவங்க வந்து விட்டுருவாங்க எனக்கு அண்ணன்னு. பட் விடுதலை சிறுத்தை அப்படி விட முடியாதுல்ல. அதாவது இங்கே பார்த்துங்க, அவருடைய புத்தக நம்பர் 14 தொகுப்பு பக்கம் வந்து 87.
ம் ம்
இன்னைக்கு நீ உங்களுக்கு தெரியும், இந்தியாவில் வந்து ஒரு அறிவு சார்ந்த ஒரு மாபெரும் அறிஞன் என்றால் இந்தியாவிலேயே புரட்சியாளர் அம்பேத்கர் தான். அதை யாரும் மறுக்க முடியாது. அவர் எழுதின புத்தகத்திலிருந்து நான் கருத்தை அப்படியே சொல்றேன். அவர் என்ன சொல்றாரு பாருங்க. திராவிடர்கள் நாகர்கள் என்பது ஒரே மக்களின் வெவ்வேறு பெயர்களே என்பதை ஒப்புக்கொள்ள வெகு சிலரே தயாராக இருப்பார்கள் என்பதை மறுக்க முடியாது.
சரி.
அப்ப அந்த காலத்திலே ஒரு புக் எழுதுன 1950லயே சில பேர் ஒத்துக்கிறல, இப்ப இருக்கிற அண்ணன் சீமானை போல அடுத்து அவர்கள்.
ம்.
அது போன்று திராவிடர்கள் நாகர்களாக தென்னிந்தியாவில் மட்டுமின்றி இந்தியா முழுவதிலும், அதிலும் குறிப்பாக வட இந்தியாவிலும் பரவி இருந்தனர் என்பது ஏன் சிலரே ஒப்புக்கொள்வார்கள், அதை ஒரு சிலர் ஒப்புக்கொள்வார்களாம். ஆயினும் இவை வரலாற்று உண்மை என்பதை ஐயமில்லாமல் நான் பதிவு செய்கிறேன் அப்படின்னு அம்பேத்கர் சொல்றாரு.
சரி.
அதுக்கடுத்து அப்படி சொல்றாரு. அப்படி படிச்சுக்கிட்டு இருந்தா மக்கள் பார்க்க மாட்டாங்க, நான் கருத்து பண்ணி சொல்றேன். அவர் என்ன சொல்றாரு, இந்தியாவை யாரும் சொந்தம் கொண்டாட முடியாது. இந்தியா என்பது பல இனங்களின் குழுதான் அப்படின்றாரு. பல இனங்களின் ஒரு தொகுப்பு தான் இந்தியா. அப்ப இந்த இந்தியாவை ஒருவேளை நாங்கள்லாம் இந்தியாவுக்கு சொந்தக்காரங்க அப்படின்னு கொண்டாட விரும்பினால் அது தமிழர்களால் மட்டுமே முடியும். ஏனென்றால் தமிழர்கள் தான் இந்தியாவை ஆண்டார்கள். அவர் கருத்துங்க.
ம். சரி சார்.
ஏன்னா அவர் என்ன சொல்றாருன்னா, அந்த காலத்தில் நாகர்கள்னு ஒருத்தர் இருந்தாங்கன்னா அந்த நாகர்கள் தான் திராவிடர்கள், திராவிடர்கள் தான் தமிழர்கள் அப்படின்னு தெள்ள தெளிவாக பதிவு செய்கிறார். இதை நான் அண்ணன் seeman அவர்களுக்கு இதை சமர்ப்பிக்க நான் விரும்புகிறேன்.
சார், ஆனா ம்.
ரைட்டாக வர முடிச்சிடறேன், சமர்ப்பிக்க விரும்புகிறேன்.
ம்.
அவர் என்ன சொல்றாருன்னா, எப்ப பார்த்தாலும் திராவிடர்கள் வேற, நாகர்கள் வேற. அதே நாகர்கள் கூட அவர் பேசுறதில்ல, தமிழர்கள் வேறன்ற மாதிரி பேசுறாரு. அந்த குழப்பத்துக்குள்ளே அவர் போக தேவையில்லை. அவர் நீ சொன்னீங்க பார்த்தீங்கன்னா, திராவிடம் பேசாம யாரும் அரசியல் பண்ண முடியாது, இந்த பெரியாரை பேசாம அரசியல் பண்ண முடியாது என்ற ஒரே காரணத்திற்காக, இல்லை யாராக இருந்தாலும் சரி, அந்த ஒரே காரணத்திற்காக தொடர்ந்து அது மாதிரி பேசி வர்றாரு.
அப்படின்னு அரசியல்வாதிகள் சொல்றாங்க.
நான் இன்று அவருக்கு உங்கள் தொலைக்காட்சி பேருனா தி ஃபயரா தொலைக்காட்சியின் மூலமாக தெளிவுபடுத்த விரும்புகின்றேன்.
ம்.
திராவிடர்கள் தான் தமிழர்கள், தமிழர்கள் தான் திராவிடர்கள். இனத்தின் பெயரால் அவர்கள் திராவிடர்களாக இருக்கலாம், மொழியின் பெயரால் தமிழர்கள் தானே. அப்ப அந்த சிக்கலை நீ உருவாக்க வேண்டாம்.
இப்போ seeman அவர்கள் இப்படி பேசுறதுக்கான காரணம் என்னன்றதை நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்களா சார்?
என்ன காரணம் சொல்லுங்க.
ஏன்னா இப்ப இருக்கிற ஆட்சியாளர்கள் யாரா இருந்தாலுமே ஒரு கருத்தை இங்க எப்போதுமே முன்வைக்கிறது என்னன்னா, இது திராவிட மண்ணு, இது பெரியார் மண், திராவிட மண்ணையும் தாண்டி இது பெரியார் மண்ணு, பெரியாரோட கருத்து, பெரியார் பெரியார் பெரியார். இப்போ அமித்ஷா அவர்கள் வந்து என்ன எப்ப பார்த்தாலும் நீங்க அம்பேத்கர் அம்பேத்கர் அம்பேத்கர்னு சொல்றீங்களே அப்படின்ற ஒரு வார்த்தை எவ்வளவு சர்ச்சையாச்சோ, அதே மாதிரி இங்க இருக்கிறவங்க எப்போதுமே வந்து இது பெரியார் மண், இது பெரியார் மண், பெரியார் மண் இதை சொல்லி அந்த மாதிரி சொல்றதுனாலதான் இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் வெளில வருதுன்றதை நீங்க அதை எந்த அளவுக்கு ஒத்துக்கிறீங்க?
இந்த நேரத்தில் உங்களுக்கு ஒரு கருத்தை நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். இது உண்மையிலேயே வந்து பெரியார் மண்ணு தான். அதுக்கு என்ன எடுத்துக்காட்டுன்னு தெரியுங்களா? நீங்கள் இப்போ நார்த் இந்தியாவில் போனீங்கன்னா நீங்கள் பேரை சொன்னது, இப்போ அமித்ஷா அப்படின்னு சொன்னீங்க பார்த்தீங்களா? அமித்ஷா என்பது ஒரு பெயர் அல்ல, அது சாதியின் பெயர் அமித்ஷா. கரெக்டாக பேரை வச்சு நீங்கள் சாதியை சொல்லலாம்.
ம்.
ஆனால் நீங்கள் தமிழகத்தில் இப்போ உங்கள் பேர் அமிர்தா அப்படின்னா அமிர்தா எந்த சாதியை சார்ந்தும் தெரியாது, சங்கத்தமிழ எந்த சாதியை சார்ந்தும் தெரியாது. அப்போ அவர் வந்து அவர் பேரை சொல்லி அவர் எந்த சாதியும் தெரியாது. இதுதான் இங்கே தமிழகத்தில் உருவான ஒரு பெரிய புரட்சி. பெரியாருக்கு முன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா அவர் பேரே பார்த்தீங்கன்னா அவர் பேர் என்ன, தந்தை பெரியார் என்ற பேரை போட்டு அவர் சாதி பேரை தான் போட்டிருப்பாங்க, கரெக்டா?
ம்.
ஆனால் அவர் வரவுக்கு பிறகு, அதுவும் அவருடைய புரட்சிக்கு பிறகு அது முழுமையாக அழித்தொழிக்கப்பட்டிருக்கிறது. இந்த கருத்தை சங்கத்தமிழும் பதிவு செய்யலை. விபி சிங் ஒருத்தர் இருந்தார் பார்த்தீங்கன்னா நார்த் இந்தியாவில்.
ஆமா சார்.
அவர் பிரதமராக இருந்தாலும் திரும்ப உங்களுக்கு அவர் தான் வந்து சில ஸ்கீம்லாம் கொண்டாந்தார். என்ன ஸ்கீம்?
முன்னாள் பிரைம் மினிஸ்டர் சார் அவரு.
இடஒதுக்கீடுல மண்டல் கமிஷனை முதல் முதல்ல அறிமுகப்படுத்தியவர் அவர் தான். அவர் சொல்றாரு, நாங்கள் வட இந்தியர்கள் நிச்சயம் எங்களுக்கு அவ்வளவு ஒன்றும் பெரிய அறிவு சார்ந்து வளர்ச்சி இல்லை, பண்பாடு சார்ந்து வளர்ச்சி இல்லை. அது காரணம் என்னவென்றால் இங்கு பெரியார் பிறக்கவில்லை. விபி சிங் பதிவு பண்ணதுங்க. அப்ப இந்த பூமியில வந்து பெரியாருடைய புரட்சி வந்து பாராட்டுக்குரியது. அது எப்படி உருவாச்சு தெரியுமா? அதெல்லாம் தெரியல, நிறைய பேர் நான் சொல்ல விரும்புகிறேன். அவரும் ஆரம்ப காலகட்டத்தில் இறை பக்தி உள்ளவர் தான், கடவுளை ரொம்ப கும்பிடக்கூடியவர் தான். காசிக்கு ஒரு நாள் போயிருக்கிறாரு. காசியில போய் அவர் சாமி கும்பிட போகும் பொழுது ஒரு குறிப்பிட்ட பகுதிக்குள்ள இவரை உள்ள விடலை.
ம்.
வெளியில போ, அப்புறம் பார்த்து ஆளை பார்த்து கண்டுபிடிச்சிட்டாங்க, நார்த் இந்தியாவில் அவர் சவுத் இந்தியாவிலேருந்து வந்திருக்கிறார், நீ வந்து தமிழ்நாட்டுக்காரனா அப்படின்னு இருக்காரு. ஆமா பண்ணுவேன், வெளியே போ, வெளியே போன்னு விரட்டிருக்காங்க. உன் பேர் என்னன்னு கேட்டிருக்காங்க. இவர் பேரை சொல்லியிருக்கிறாரு. உள்ளேயே விடலையாம். அப்போ அவர் வருத்தப்பட்டிருக்காரு, நம்ம வந்து நம்ம ஊரில் மிட்டா மிராசு, நமக்கு சொத்துலாம் நிறையா இருக்குது, நமக்கே இப்படி ஒரு சூழ்நிலை உருவாகுதுன்னா நமக்கு கீழே எத்தனை பேர் இருக்கிறாங்க, அவங்களுக்கு எவ்வளோ பிரச்சனை உருவாகும், இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு யோசிச்சிருக்கிறாரு. திருப்பி அவங்கள்ட்ட போய் சொல்றாரு, நான் உள்ள வருவேன் அப்படின்னு. நீ யாரு இந்த ஆளா, நீ உள்ள வரக்கூடாது, ஏங்க வந்தா என்ன அப்படின்னு கேட்டிருக்காரு.
ம்.
ஆள் ஈடுதாடா இருப்பாரு. இல்ல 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 வரக்கூடாது, அடிச்சு விரட்டணும்னு விரட்ட வர்றாங்க. ஏன்னு கேட்டா நீ வந்தா தீட்டாயிரும் அப்படின்னு இருக்காங்க.
ம்.
தீட்டுனா என்ன அப்படின்னு கேட்டிருக்காரு. சாமி கோவப்பட்டுரும், கடவுள் வந்து உன்னை தீட்டு வந்து இங்க கழுவ வேண்டும்னு இவர் போன பிறகு அந்த இடத்த கழுவி இருக்கிறாங்க.
ம். சரி.
அப்பத்தான் அவர் யோசிச்சிருக்கிறாரு. அப்ப தீட்டுன்ற சொல்லாடலை வந்து இவங்க சுயலாபத்திற்காக ஆண்டவன் மேல போடுறாங்க. ஆண்டவன் ஒருத்தர் இருந்தா பொதுவாக தானே இருக்கணும். அப்ப இவன் யாரு பேர்ல வந்து தீட்டு சொல்றாங்க, யாரு பேர்ல சாதியை சொல்றாங்க, யாரு பேர்ல மனித நேயத்தை நசுக்கிறாங்கன்னா கடவுளின் பெயரால். அப்ப கடவுளே இல்லைன்னு நம்ம சொல்லுவோம் அப்படின்னு அந்த கருத்துக்கு வர்றாரு. அதுக்கு முன்னாடி இறைபக்தியான ஆளுதான் அவர் ஒண்ணு. அப்ப சாதியை ஒழிக்க வேண்டும் என்பதற்காக தான் கடவுளை மறுக்கிறார். அவர் வந்து கடவுளுக்கு என்ன, அவருக்கு என்ன வாக்கா சண்டையால் அவருக்கு எதுவும் பிரச்சனையா? ஒரு பிரச்சனையும் இல்லை.
ம்.
அப்ப அவருடைய கருத்துக்களை வந்து உள்வாங்கி பேசணும். இப்ப நான் கூட ஆரம்பத்துல தந்தை பெரியாரை பற்றி அவளை முழுமையாக நான் உணரவில்லை, படிக்கல, இன்னைக்கு கூட நான் படிக்கணும் வச்சுங்களேன். ஆனா புரட்சி அம்பேத்கர் எழுதிய புத்தா அண்ட் his தம்மா என்ற ஒரு புத்தகத்தை படித்தேன்.
ம்.
புத்தரும் அவர் தம்மமும், அதான் அவர் எழுதிய கடைசி புத்தகம்.
ம். ம்.
அந்த புத்தகத்தின் கோட்பாடுகளை நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ண விரும்புறீங்கன்னு வச்சுங்களேன், செயல்படுத்த வேண்டும் என்று விரும்புகிறீர்கள் என்றால் அது யாருன்னா அம்பேத்கருடைய கருத்தை அப்படியே உள்வாங்கி களமாடிய தந்தை பெரியார் தான்.
சார் நான் ம்.
எல்லாம் சொல்லி முடிச்சிரு, முக்கியமான கருத்து இந்த இடத்துல நிறைய பேர் விவாதத்துக்கு வருவாங்க.
ஆமா.
ஏன்னா பெரியார் வந்து என்ன சொன்னாரு? அறிவு தான் முக்கியம், அறிவும் மானமும் தான் மனுஷனுக்கு முக்கியமான சொன்னார்ல.
அறிவு மானத்தை விட ஒரு பெரிய விஷயமே இல்லை. இதைத்தான் அம்பேத்கர் சொல்றாரு, நீ அறிவை வளர்த்துக்கொள். அதைத்தான் புத்தரும் சொல்றாரு, புத்தம் சரணம் கச்சாமி, தம்மம் சரணம் கச்சாமி, சங்கம் சரணம் கச்சாமி. புத்தம்னா என்ன? அறிவே உன்னை நான் வணங்குகிறேன், வழிபடுகிறேன். தம்மம் என்றால் என்ன? அறம். வெறும் அறிவு மட்டும் இருந்தா பத்தாது. நீ இப்போ ரொம்ப அறிவாளியா ஒருத்தர் இருக்கிறாருன்னா அந்த அறிவை வச்சு யார் வேணுமானாலும் என்ன வேணுமானாலும் செய்வார். அப்ப அறிவு உள்ள மனிதனுக்கு ஒரு அறம் வேண்டும், ஒரு நீதி வேண்டும் என்பதற்காக அறமே உன்னை வணங்குகிறேன். அறிவும் அறமும் இருந்தா மட்டும் போதுமா? அது ஒரு அமைப்பாக இருக்க வேண்டும், மக்கள் எல்லாம் ஒற்றுமையா இருக்க வேண்டும்.
ம்.
அந்த அறிவு சார்ந்தவர்கள் அமைப்பை சார்ந்தவர்கள் தான் புத்தனுடைய கருத்து. அந்த புத்தனுடைய கருத்தை அப்படியே யாரு கொண்டு வர்றா? புரட்சி அம்பேத்கர். அதே கருத்தை தந்தை பெரியார் பரப்பியிருக்கிறார் மக்கள்கிட்ட. நீ எங்கம்மான்னு போங்க, அவர் அறிவு ரொம்ப முக்கியம்னு சொல்லுவாப்புல. பெண்களுக்கெல்லாம் என்ன சொல்லுவாருன்னா, நிறைய பேர் தப்பா பேசுறாங்க. பெண்களை வந்து அவர் சொல்லும் போது, ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் சண்டை வரும்போது உங்களுக்கு நடக்காது. கிராமங்களில் போய் பாருங்க, கணவன் மாதிரி டக்குன்னு முடியை தான் பிடிப்பாங்க, முடியை பிடிச்சி அடிப்பாங்க.
ம்.
அதை வந்து பெண் ஏன் அடிமையாள் என்ற புத்தகத்துல, பெண் ஏன் அடிமையானால் அப்படின்ற புத்தகத்துல நீ முடி வைக்கிறான அடிக்கிறேன் பிடிச்சிக்கிட்டு நீ கிராப் வெட்டிக்க அப்படின்னு சொல்லுவாரு. அதை வந்து நீங்க தப்பா எடுக்கக்கூடாது. அவர் என்ன சொல்றாருன்னா, ஆணுக்கு எதிர்ப்பாக நீங்க களமாடணும், சமமா நீங்க இருக்கணும் அப்படின்ற நல்ல எண்ணத்துல தான் அவர் சொல்றாரு தவிர ஒரு தப்பான கருத்தை அவர் பரப்பவில்லை என்பது நிறைய பேருக்கு தெரியும். ஆனா நீங்க சொன்னீங்க பார்த்தீங்களா, ஃபர்ஸ்ட்ல கேள்வி கேட்டீங்க பார்த்தீங்களா, பெரியாரை பத்தி பேசினா ஃபேமஸ் ஆயிடலாம். ஒரு படத்தை சொல்லுவாங்க, அடிச்சு அடிச்சு விளையாண்டு ஒரு படத்தை வருவாங்க வடிவேல ஒருத்தனு, ஏன் நீ அடிச்சு அடிச்சு விளையாண்டு நீ பெரிய ஆள் ஆகிக்கடா அப்படின்னு சொல்லுவாப்புல.
ம். ஆமா சார். சார் இப்போ
அது மாதிரி பெரியாரை வந்து இவங்கெல்லாம் பேசி பேசி பெரிய ஆளாகிறாங்க. ஒரு எடுத்துக்காட்டு சொல்றேன், நான் சொல்ற கருத்து பெரிய சர்ச்சையாகலாம், ஆனால் நான் உங்க ஃபயர் தொலைக்காட்சியில் பதிவு செய்ய விரும்புகிறேன். அதாவது தந்தை பெரியாரை இழிவாக பேசியவர்களில் முக்கியமானவர் அறிஞர் அண்ணாதுரை. இது எத்தனை பேருக்கும் தெரியாது. டாக்டர் கலைஞர் மு. கருணாநிதி அவர்கள் அவருடைய முரசொலி பத்திரிகையிலேயே ஒரு காலகட்டத்தில் சில கருத்துக்களை பதிவு செய்தார்கள். ஆனால் அதற்கு பிறகு ஆரம்பத்தில் பெரியாரிடமிருந்து வளர்ந்து வந்தார்கள்.
இது பரவலா தெரியும் சார்.
குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு பெரியாரை எதிர்க்கிறார்கள். ஆனால் இன்று பெரியாரை கொண்டாடுகிறார்கள். நிச்சயமாக இதே சூழ்நிலை அண்ணன் சீமானுக்கும் வரும். சீமான் ஒரு காலத்தில் பெரியாரை புகழ்ந்து பேசினார், இப்பொழுது இகழ்ந்து பேசுகிறார். வருங்காலங்களில் நீங்கள் பாருங்கள், பெரியாரை தூக்கி பிடிப்பார். நிச்சயமாக எனக்கு தெரியும். ஏனென்றால் அவருடைய கோட்பாடுகள் முழுமையாக மனித நேயத்தைத்தான் மையமா இருக்குது, சாதி ஒழிப்பத்தை மையமா இருக்குது.
ஆ.
அவர் ஒன்றும் வந்து ஒரு தலித் சமூகத்தில் பிறந்தவர் அல்ல, தலித் அல்லாத ஒரு சமூகத்தில் பிறந்தவர் தான். அவர் ஒன்றும் ஏழை அல்ல, நல்ல பணக்காரர் தான். இவ்வளவு இருந்தும் கூட மக்களுக்காக கடைசி வரைக்கும் 90 வயதிற்கு மேல் வாழ்ந்தவர். கடைசி வரைக்கும் அவர் என்ன மூத்திர சட்டி கையில பிடித்து கொண்டு மக்களுக்காக சென்று சென்று கருத்துக்களை பரப்பியிருக்கிறார், முற்போக்கான கருத்துக்களை பரப்பியிருக்கிறார்.
சங்கத்தமிழன் சார். இல்ல.
இது வந்து உங்களுக்கு புரியுதோ புரியலையோ, சீமானுக்கு நிச்சயமாக புரியும். ஏதோ அரசியல் லாபத்திற்காக அவர் திட்டமிட்டு பேசுகிறார். அவருக்கு எங்கள் தலைவர் சொன்ன அதே கருத்தை பதிவு செய்கின்றேன். உங்கள் மேல் எங்களுக்கு நல்ல ஒரு மரியாதை இருக்கிறது. நீங்கள் மரியாதையை காப்பாற்ற வேண்டும் என்றால் சொன்ன கருத்துக்கள் தவறு என்று நீங்கள் பின்வாங்க வேண்டும், உண்மையை உணர வேண்டும் என்று நான் இந்த தருணத்தில் நான் பதிவு செய்ய விரும்புகிறேன்.
அப்படி நீங்க சொல்ற இந்த தருணத்துல அவர் இன்னொரு விஷயமும் பெரியார் அவர்களோட கோட்பாடுகள் அவருடைய இதை பத்திலாம் நீங்க இங்க பேசும்போது கிராப் வெட்டிக்கோங்க, ஏன்னா பெண்களுக்கு சமமான வந்து ஒரு விஷயம் நடக்கணும் அப்படின்றது இங்கேயும் பரவலா நிறைய பேருக்கு அந்த ஒரு விஷயம் தெரியும். ஆனா சீமான் அவர்கள் ஒரு விஷயத்தை கோட் பண்ணியிருக்காரு. தாய் ஒரு அதை நான் இங்க பகிரங்கமா அது வந்து அந்த தாய் பத்தியும் இல்ல உங்களுக்கு தேவை அப்படின்னா நீங்க தாயோடையும் இல்ல தமக்கையோடையும் நீங்க வந்து அந்த மாதிரி உறவு தப்பான ஒரு உறவு கூட வச்சுக்கலாம் அப்படின்னு வந்து பெரியார் உண்மையாவே சொல்லியிருக்காரு. ஏன்னா நீங்க பெரியாரை பத்தி இவ்வளவு தூரம் நீங்க படிச்சிருக்கீங்க, உள்வாங்கியிருக்கீங்க, இவ்வளவு கோட்ஸ் சொல்றதுனால நான் இந்த விஷயமும் கேட்கிறேன். ஏன்னா அவர் பகிரங்கமா அந்த ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு இல்லையா? இது நீங்க எப்படி முரண்படுறீங்க?
தந்தை பெரியார் எந்த இடத்துலையும் அப்படி பேசலை. அவர் சொன்ன அந்த 1950 சம்திங்ல ஒரு விடுதலை புத்தகத்தை எழுதப்பட்டு சொல்றாங்க பார்த்தீங்களா, அதை நாங்கள் வாங்கி பார்த்தோம். அதில் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, நான் வரலாறு பதிவு செய்கிறேன். என்ன சொல்றாருன்னா, இந்து மதத்தில் சில இடங்கள்ல வந்து அவர் பேருனா மக்களை படைத்த பிரம்மாவுடைய கருத்துல வரும்பொழுது அப்படிப்பட்ட கருத்துக்கள் அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. நம்ம வாயால் சொல்வது நல்லதில்லை, இப்போ இந்த காலகட்டத்தில் அந்த கருத்து சொல்லப்பட்டிருக்கிறது, அது தவறு. அவர் சொல்றது அதுதான். இப்போ வந்து எப்படின்னா, இப்போ தலைவர் பேசுவார் பார்த்தீங்களா, ஒரு இடத்துல பேசி இப்போ நல்லா கேளுங்க, உங்களுக்கு தெரியும் நிச்சயம், நீங்கள் வந்து நெறியாளர் உங்களுக்கு தெரியும். எங்கள் தலைவர் சில ஆண்டுகளுக்கு முன்னால் மனு நீதியில் இப்படி இப்படிலாம் இருக்குது, பெண்களை வந்து கேவலமாக பேசுகிறார்கள், பெண்களை ஒரு இச்சை பொருளாக பார்க்கிறார்கள், பெண்கள் வந்து ஒரு காம பொருளாக பார்க்கிறார்கள் அப்படிலாம் சொல்லியிருக்குது. பெண்களோட தனியாக அப்பா கூட இருக்கக்கூடாது, மனுஸ்மிருதி எழுதியிருக்கு அப்படின்னு எங்கள் தலைவர் சொல்றாரு.
மனுஸ்மிருதியில அந்த மாதிரியான ஒரு விஷயம்.
எங்க தலைவர் சொன்னதை வந்து என்ன பண்றாங்கன்னா, அவர் சொன்ன மாதிரியே போட்டுட்டு இப்படிலாம் மனுஸ்மிருதி இருக்கு அப்படின்னு கடைசி சொல்ற மாதிரி கட் பண்ணிடுறாங்க. அப்ப அதை மட்டும் பார்க்கும்பொழுது நமக்கே அதிர்ச்சியா இருக்கு, எனக்கே அதிர்ச்சியாச்சு முதல் இடத்தையும் பார்க்கவே. அப்புறம் முழுசா பார்க்கும்போது தெரியுது. அதே மாதிரி தந்தை பெரியார் 1952 அந்த விடுதலை பத்திரிகை என்ன சொல்றாருன்னா, இது மாதிரியெல்லாம் வந்து புராணங்களில் இருக்கிறது, இதை நீங்க ஏற்றுக்கொள்ளக்கூடாது, புராணங்கள் ஒரு குப்பை அப்படின்னு பதிவு செய்ய விரும்புகிறார். ஆனால் அந்த முன்னாடி இருக்கிற பகுதியில் மட்டும் எப்படி தலைவருக்கு வெட்டி ஒட்டி போட்டாங்களா, அதே மாதிரி கருத்தை எடுத்து பல பேர் பரப்பியிருக்கிறாங்க. எனக்கு நான் உங்களுக்கு நான் அனுப்புறேன் பாருங்க, அதே கருத்தை அப்படி எழுதியிருக்கிறாங்க.
ம்.
அவர் எந்த இடத்துலையும் அப்படி பேசவும் இல்லை, பேசக்கூடிய ஆளும் இல்லை. இன்னும் சொல்லப்போனால் அவர் ரெண்டு விஷயத்துல கடைசி வரைக்கும் கரெக்டாக போராடினார். ஒன்று பெண் விடுதலை, இன்னொன்று சாதி ஒழிப்பு. இதில் அவர் எந்த காம்ப்ரமைஸுமே ஆகலை. அப்போ அப்படிப்பட்ட ஒரு புரட்சியாளரை இன்னைக்கு வந்து எதுக்குறார்கள் என்றால், நான் நேரடியாக குற்றம் சுமத்துகிறேன், இவருக்கு பின்னால் RSS இவரை இயக்குகிறது. ஏன்னா இப்போ RSSக்கு பிரச்சனை வந்து புரட்சியாளர் அம்பேத்கர் இல்லை, இல்லை வேற யாருமே இல்லை. ஏன்னா புரட்சி அம்பேத்கர் கூட அவங்க உள்வாங்கிட்டாங்க. இன்னைக்கு இந்தியாவிலேயே வந்து பிரச்சனை யாருன்னா தந்தை பெரியார் தான். ஏன்னா தந்தை பெரியார் வந்து கடவுள் மறுப்பு கொள்கையை சொல்லுகிறார், அதனால அவங்க எதுக்குறாங்க. நான் இன்னமும் சொல்றேங்க, தந்தை பெரியாரோட புத்தகத்தை நான் முழுமையா படிச்சிருக்கிறேன்.
ம்.
அவர் கடவுள் ஒரு இடத்துல சொல்லுவார் அப்படியே, எனக்கும் கடவுளுக்கு என்ன வாக்கியா பிரச்சனையா, நான் எது கடவுளை போய் எதுக்கணும், கடவுள் இருந்தால் இருந்துட்டு போறாரு. ஏன்னா கடவுளின் பேரால் தான் பெண்களை வந்து அவர் சொன்னது அப்படியே சொல்றேன், பிராமண பெண்கள் கூட கல்யாணம் பண்ணி முடிச்சதுமே விதவை ஆகிவிட்டார்கள் என்றால் மொட்டை அடிச்சு வீட்டுக்குள்ளேயே வச்சிருவாங்க. அவர் சொல்லியிருக்காருங்க, நீ ஒன்று எடுத்து நீங்க படிங்க. அவர் சொல்லாத பயன்படுத்தி சொல்ல விரும்பல, இதான் சொல்றேன்.
ம்.
பாப்பாத்தி மொட்டை பாப்பாத்தி அப்படின்னு சொல்லி அவங்களை இருக்க வைப்பாங்க. இதெல்லாம் வந்து சில என்னமோ ஒரு நல்லா கருத்து சொல்லுவார். ராஜாராம் மோகன் ராய் வரவுக்கு பிறகுதான் அது ஒழிக்கப்படுகிறது. இருந்தாலும் இன்னமும் அது வந்து ஒழிக்காமல் அங்கொன்றும் இங்கொன்றுமாக இருக்கிறது. அதெல்லாம் நம்ம ஒழிக்கணும் அப்படின்னு பெண் விடுதலைக்கு தொடர்ந்து போராடினார். அது பெண் ஏன் அடிமையான்ற புத்தகத்தை நீ படிச்சீங்கன்னா நிச்சயமாக சாதாரண ஒரு பெண் மகள் கூட ஒரு புரட்சி பெண்ணாக மாறிவிடுவார். அவ்வளவுக்கு அவர் எழுதியிருக்காரு. ஒன்று. இன்னொன்று, சாதி ஒழிப்புல எவ்வளவு கவனமாக இருந்தான்னு பாருங்களேன். அவர் வந்து அதாவது ஒரு நிமிஷம், அதாவது கலப்பு திருமணங்கள்னு சொல்லி நம்ம வார்த்தை சொல்ற மாதிரி அதை கூட மறுத்தார்.
இல்ல.
கலப்பு திருமணம் என்று சொல்லாது, கலப்பு திருமணம் நாய்க்கு கலப்பு நடக்குது, நாய்க்கும் பன்னிக்குமா நடக்குது, ஒரு ஆண்களுக்கும் ஒரு பெண்ணுக்கு தான் நடக்குது. அதனால் சாதி மறுப்பு திருமணங்கள் என்று சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி பிரேரணப்படுத்தி பல சாதி மறுப்பு திருமணங்களை உருவாக்கினார்.
ம்.
இன்னைக்கு வந்து திமுக மேல கோவம் இருக்கு, இல்ல ஐயா வீரமணி மேல கோவம் இருக்குன்னா அது தனிப்பட்ட உங்க கோவத்தை நீங்க பேசுங்க, அதுல உங்களுக்கு ரைட்ஸ் இருக்கு. நான் அண்ணன் சீமான் அவர்களுக்கு சொல்லுகிறேன், திமுக எவ்வளவு பேசுங்க, அதை பத்தி தப்பு இல்லை. ஆனால் நீங்க ஒரு சித்தாந்தத்தை தப்புன்றீங்க, திராவிடம் என்ற சித்தாந்தத்தை தப்புன்றீங்க, தந்தை பெரியார் என்ற கோட்பாட்டை தப்புன்றீங்க. அப்ப நீங்க பெரியாரை தவறு என்று சொன்னால் நீங்கள் புரட்சியாளர் அம்பேத்கரை சொல்வதற்கு சமம். ஏனென்றால் பெரியார் என்ன சொல்லியிருக்கிறாரு, எனக்கு யாருமே தலைவரே இல்லை. பெரியார் சொன்ன கருத்துங்க, எனக்கு யாரும் தலைவர் இல்லை, எனக்கு நான் தான் தலைவர்.
ம்.
அப்படி தலைவர் என்று ஒருவர் இருந்தால் இந்தியாவில் நான் புரட்சியாளர் அம்பேத்கரை தான் என் தலைவராக ஏற்றுக்கொள்வேன் அப்படின்னு பேசியிருக்கிறாரு. பல முறை சந்தித்திருக்கிறார். சந்திக்கும் பொழுதுதான் அறிஞர் அண்ணா தான் அவருக்கு டிரான்ஸ்லேட்டராக இருந்திருக்கிறாரு. ஏன்னா இவருக்கு வந்து ஆங்கிலம் தெரியாது, அவருக்கு தமிழ் தெரியாது.
ம்.
அப்ப டிரான்ஸ்லேட்டராக இருந்து அவர்கள் பணியாற்றி இருக்கிறார்கள். அவ்வளவுக்கு நெருக்கமாக இருந்தார்கள். பூனா ஒப்பந்தத்தில் கூட அவர் என்ன சொல்றாருன்னா, காந்தி செத்தா செத்துட்டு போறாரு, நீ கையெழுத்து போடாதீங்க.
ம்.
யார்? மகாத்மா காந்தி சொன்ன ஒரே ஆளு தந்தை பெரியார் தான்.
ம். தெரியும் சார். ம்.
அவ்வளவு ஒரு கோட்பாட்டு தலைவன் தான் தந்தை பெரியார். அவரை அண்ணன் சீமான் இப்படி பேசுகிறார் என்றால் எங்கள் தலைவர் சொன்னதைப் போல ஏதோ ஒரு சூழ்ச்சி வலையில் மாட்டிக்கொண்டார். ஆகையால் அந்த சூழ்ச்சி வலையிலிருந்து நீங்கள் தப்பி வர வேண்டும் என்று பணிவோடு நான் கேட்டுக்கொள்கிறேன்.
இங்க இன்னொரு ஒரு கேள்வியும் வருது இல்ல சார். இப்ப நீங்க வந்து இது RSS ஓட இயக்கம், அதனால வந்து சீமானா அதுக்கு ஏத்த மாதிரி இது பண்றாருன்னு நீங்க சொல்றீங்க. ஆனா ஒரு விஷயம் இங்க வந்து தொடர்ந்து பேசப்படுறது என்னன்னா, பெரியார் மண், இது பெரியார் மண்ணுன்னு. பெரியார் மண், இப்ப நீங்க வந்து அந்த காலத்துக்கும் இந்த காலத்துக்கும் நிறைய விஷயங்கள் இங்க ஒப்பீடு பார்க்க வேண்டியதா இருக்குல்ல. அந்த காலத்துல ஒரு விஷயம் நடக்குதுன்னா அதுவும் இப்ப வரைக்கும் நடக்கலல்ல. அப்போ ஏன் எல்லாத்தையும் இன்னுமே வந்து பெரியார் மண்ணு பெரியார் மண்ணுன்னு பேச வேண்டிய ஒரு கொஸ்டின் மார்க் இங்க வருது இல்ல சங்கத்தமிழன் சார்?
அப்படி இல்லை, இது பெரியார் மண்ணு தான். இந்த பெரியார் மண்ணில் என்ன பிரச்சனை இருக்குன்னு நீங்கள் சொல்லுங்க, நான் உங்களுக்கு விளக்கம் கொடுக்க விரும்புகிறேன்.
கரெக்டு தான் சார். இன்னுமே இங்க பாலியல் வன்கொடுமை எல்லாம் வந்து நடந்துட்டு தானே இருக்கு.
அப்போ உத்தரப்பிரதேசத்தில் நடக்கவில்லை, பீகாரில் நடக்கவில்லை, குஜராத்தில் நடக்கவில்லை.
சோ இங்க ஏன் நடக்குதுன்னு கேட்டா நீங்க முதல்ல அங்க முடிச்சுட்டு வாங்க, அப்புறம் இங்க கேள்வி கேட்கணும்.
இன்னைக்கு தேசிய ஆணையத்தின் அந்த தரவின் பிரகாரம் அதிகமான கொடுமைகள் நடப்பது எங்கென்றால் மற்ற மாநிலத்தில். இங்கே நடக்குன்னு நான் சொல்லலை, நடக்குது. ஆனால் இன்னும் கூட நீங்கள் இன்னொரு கேள்வி கூட சேர்த்து கேட்கலாம், நீங்கள் கேட்க மாட்டீங்க. அதாவது இது பெரியார் மண், பெரியார் மண் இல்லாத பகுதிகளெல்லாம் வந்து ஒரு தலித்து வந்து முதல்வராகவே ஆகியிருக்கிறாங்க.
உத்தரப்பிரதேச முதல்வர் ஆகியிருக்கிறாங்க, பீகாரில் ஆகியிருக்கிறாங்க, ஏன் இந்த இருக்கிற பக்கத்தில் இருக்கிற ஆந்திராவில் ஆகியிருக்கிறாங்க, கர்நாடகாவில் வந்து துணை முதல்வர் ஆகியிருக்கிறாங்க, தமிழகத்தில் ஆகலை. அந்த கேள்வி கேட்டிங்கன்னா நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். அப்போ பெரியார் என்ற பேரை சொல்லி ஏமாற்றுகிறார் என்று கூட நம்ம சொல்லலாம். ஆனால் அதில் பெரியாருடைய குற்றம் அல்ல. பெரியாருடைய வெற்றி என்னவென்றால், இன்னைக்கு வந்து ஒரு நல்லா இன்னைக்கு கூட இந்த செவ்வாய் கிரகணத்துக்கு ஆள் அனுப்ப போகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் ஒரு பெண்மகள் தான், அது தமிழ்நாட்டை சேர்ந்த பெண்மகள் தான், நீங்கள் ஒரு பெண்மகள் தான். இப்போ இந்த தமிழ்நாட்டில் பல பெண்கள் வந்து இன்னைக்கு வரலாற்றில் பெரிய ஒரு இடத்தை அடைந்திருக்கிறார்கள் என்றால் அது ஒரு பெரியாருடைய தாக்கம் இல்லாமலாம் இல்லை. இன்னைக்கு வந்து ஓரளவுக்கு சாதி ஒழிக்கப்பட்டிருக்கிறது, ஓரளவுக்கு சாதி கொடுமை நடந்தால் எதிர்த்து கேட்கிறோம் என்றால் அதில் பெரியாருடைய தாக்கம் இருக்கிறது. ஏனென்றால் அவர் புரட்சி அம்பேத்கருடைய மாணவனாக இருந்து, ஏன்னா ரெண்டு பேரும் ஒரே வயசு தான், ஒரு நிமிஷம், ரெண்டு ஒரே வயசு தான்.
சார் பெரியார் மன்னன் இல்ல சார் இல்ல சார்
ஆனால் அவருடைய ஒரு தத்துவத்தை உள்வாங்கி களமாடி இருக்கிறார் அப்படின்றத உண்மை, யதார்த்தம். அதுதான்.
சார் பெரியார் மன்னன் பேசுற இந்த இடத்துல தான் சார் வேங்கை வயல் விஷயமும் நம்ம பாக்குறோம். இன்னும் வந்து டவுன் சவுத்ல வந்து இந்த ஜாதி கொடுமைகள், அப்புறம் வந்து மேல் ஜாதி கீழ் ஜாதின்ற ஒரு விஷயம்லாம் பாக்குறாங்கல்ல சார். ஒரு பர்டிகுலர் சமுதாயத்தையும் தாண்டி இங்க இன்னும் வந்து இந்த மேல் ஜாதி கீழ் ஜாதி எல்லாம் இன்னும் இருக்கே சார். பெரியார் மன்னன் பேசுறவங்க அப்ப இது எல்லாத்தையுமே தானே சார் சரி பண்ணணும். இது ஒரு சீமான் அவர்களோட ஒரு இதுவா தானே சார் இருக்கு.
இந்த கருத்தை நான் ஏற்றுக்கொள்கிறேன். இந்த கருத்தை நான் உங்களுக்கு ஏற்றுக்கொள்கிறேன். ஒருவேளை தந்தை பெரியார் இப்போது இருந்தாருன்னா அவர் கையில ஒரு தடி வச்சிருப்பாரு நினைக்கிறேன். எப்பயுமே தடி எடுத்து மண்டையில போட்டுருவாரு. ஏன்டா பெரியார் பெரியார்னு என் பேரை சொல்லிக்கிட்டு திராவிடன் திராவிடன் சொல்லிட்டு ஏன்டா அப்படிலாம் பண்றீங்க அப்படின்னு நிச்சயமாக கேட்பார், நிச்சயமாக போராடுவார். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. நீ அதை ஒரு பாயிண்ட் சொன்னீங்க, வேங்கைவயல் வந்து இன்னும் குற்றவாளி கண்டுபிடிக்க விடவில்லை என்றால் அது யார குற்றவாளின்னு மண்டையிலே போட்டுருவாருன்னு வச்சுங்களேன். அதை நான் மறுக்கவில்லை.
பாலியல் வன்கொடுமையும் பேசணும் சார்.
ஆனாலும் கூட பாலியல் கொடுமை ரொம்ப மோசமாக நடந்துகிட்டு இருக்கு. இப்போ நம்ம கண்ணுக்கு முன்னாடி பார்த்தோம், இந்த யூனிவர்சிட்டியில் கூட இதுமாதிரி நடக்குது.
ஆமா சார்.
அப்போ இதெல்லாம் வந்து நான் உங்கள் கருத்தை நான் மறுக்கவில்லை. ஆனாலும் கூட அவர் இப்போ இருந்தாலும் அவர் எதிர்த்து இதற்காக போராடுவார். ஆனால் நான் என்ன சொல்றேன்னா, தனிப்பட்ட நீங்கள் ஒவ்வொரு அங்கொன்றும் இங்கொன்றும் நடந்த நிகழ்வுகளை சொல்கிறீர்கள். மொத்தத்தில் தமிழ்நாடு எப்படி அப்படின்னா, இது தமிழ்நாட்டில் மாதிரி ஒரு சகோதரத்துவம் எங்கேயுமே இருக்காது. நீங்கள் மறுக்க மாட்டீங்க.
சரி.
நீ எந்த ஸ்டேட்டுக்கு போனாலும் போங்க, நான் எல்லா ஸ்டேட்டுக்கும் போயிருக்கிறேன்.
ம்.
அங்கே போய் பார்த்துமே பார்ப்பாங்க, இவர் யார் இஸ்லாமியரா, இவர் யார் கிறிஸ்துவரா, இவர் யார் இந்த சாதியா அந்த சாதியான்னு பார்ப்பாங்க. பேரை கேட்பாங்க, முதல்ல நீ என்ன பேருன்னு கேட்பாங்க. அந்த பேர்லேயே சாதி தெரிஞ்சு போயிடும். ஆனால் தமிழ்நாட்டில் அது இல்லை. அதை வந்து எல்லாருமே ஏற்றுக்கொண்டுதான் ஆகணும். அது டோட்டலாக வந்து தமிழ்நாட்டில் அது ஒரு பெரிய புரட்சி வெடித்திருக்கிறது. அதுக்கு தந்தை பெரியார் போட்ட விதை தான். அதனால் நீ தந்தை பெரியாரை வந்து ஒருத்தவங்க பேசுகிறாங்க அப்படின்னு சொன்னாலே, நீங்கள் அழகாக சொன்னீங்க ஆரம்பத்திலேயே, தான் விளம்பரத்திற்காக தன்னை பற்றி பேசட்டும் அப்படின்றக்காக செய்கிறாள் என்று தான் நாங்கள் நினைக்கின்றோம்.
இப்போ சீமான் அவர்கள் எவ்வளோ பேசியுமே வந்து அவரை கைது நடவடிக்கை வரைக்கும் எடுத்துட்டு போயிட்டு இன்னும் என்ன ஒரு விஷயத்துக்காக இந்த திமுக அரசு அவரை பார்த்து பயப்படுதா?
அதாவது அவங்க பயப்படுறாங்களா இல்லை பயப்படலையா, இதை பற்றி நமக்கு தேவையில்லாத வேலை. நமக்கு என்னன்னா, அவர் தந்தை பெரியாரை பற்றி பேசியது தவறு, சரிங்களா? ஆனால் ஜனநாயகத்தில் எல்லாரும் கருத்துக்களை பதிவு பண்ணலாம், அது கருத்துரிமை இருக்குது. கருத்துரிமை இருக்கு என்பதற்காக ஒரு பண்பாட்டு ரீதியான உங்களுக்கு புரியுதா?
ம்.
நம்ம இந்த பூமியில இன்னும் நம்ம பதிவு பண்ணணும். முக்கியமான யாருமே பதிவு பண்ணியிருக்க மாட்டாங்க. சில மாதங்களுக்கு முன்னாடி சொந்த குழந்தையவே தந்தையே வந்து தண்ணியை குடிச்சிட்டு அதை மாதிரி செயல்பட்டார் அப்படின்னு ஒரு செய்தி வந்துச்சு. கைது செய்யப்பட்டார்கள், கேள்விப்பட்டோம்ல. அப்போ அப்படிப்பட்ட மனநிலைவாதிகளுக்கெல்லாம் இப்படிப்பட்ட ஒரு கருத்துக்களை சொல்லும் பொழுதே பெரியாரே சொல்லியிருக்காரம்டா தப்புடான்ற மனநிலை வரும். ஏன்னா எங்கே பார்த்தாலும் போதைக்காரனாக தான் இருக்கிறான். எவரும் டாஸ்மார்க் தான், எங்கேயுமே டாஸ்மாக் போட்டால் தான் ஒன்றுமே அவனுக்கு மூளை வேலை பார்க்காதில்ல. தாய்க்கும் தெரியாது, தகப்பனுக்கும் தெரியாது, மகளுக்கும் தெரியாது.
ம்.
அப்படிப்பட்ட இந்த கால சூழ்நிலையில் இப்படிப்பட்ட கருத்தை இவர் பரப்புவதே யாரு? seeman அவர்கள் அரசியலுக்காக இந்த கருத்தை பரப்புவதே இந்த சமுதாயத்திற்கு செய்கின்ற தீங்காத்தான் நான் பார்க்கிறேன். ஒரு சமுதாயத்தில் ஒரு கருத்தை நீ விதைக்கிறீங்களா, ஒரு சொல்லாத ஒரு கருத்தை சொல்லணும்னு என்ன தேவை இருக்கு?
ம்.
அதனால இப்போ என்ன பயன் இருக்கு? இப்போ அப்படி சொல்லிவிட்டார் அப்படின்னு இருக்கா, நீ என்ன செய்ய முடியும்? அவர் சொல்லலை என்பதே உண்மை உண்மை.
அவர் சொல்லலன்றது உண்மைன்றது இங்க
ஆனால் அந்த கருத்தை வந்து ஏன் இப்போ வந்து இப்படி சொல்லிட்டாரு, நீங்க தேவையில்லாம ஏன் அதை பரப்புறீங்க? அவர் பேசின கருத்து நிறையா இருக்கு, நீ அதில் பேசுங்க, அதை பற்றி விவாதிக்கலாம். விவாதத்தில் ஒன்றும் தப்பு இல்லை. பெரியாருடைய கருத்துக்களை அவரே சொல்றாருல, என் கருத்தை வந்து எல்லாமே கரெக்ட்னு ஒன்றும் ஏற்றுக்கொள்ள வேண்டாம், நீ உணர்ந்து பார், உனக்கு சரின்னு பட்டா மட்டும் செயல்படுத்த அப்படின்னு இருக்காருல்ல. அவர் பேசாத பேச்சு இல்லைங்க திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்த்து அந்த காலகட்டத்தில் ரெக்கார்டு இருக்குங்க.
அதுவும் இருக்கு சார். அதுவும் எல்லாருக்கும் இங்க தெரியும்.
அதனால வந்து அவர் என்னைக்குமே அரசியல் லாபத்திற்கு ஒருவேளை அவர் ஆசைப்பட்டிருந்தாருன்னா அறிஞர் அண்ணா வருவதற்கு முன்னாலேயே அரசியலை குதிச்சு அவரே முதல்வராக இருக்கலாம். அப்படிப்பட்ட சூழ்நிலை வந்துச்சு. ஏன்னா திராவிட முன்னேற்ற கழகத்துல பொதுச் செயலாளர் தான் வச்சிருந்தாங்க அறிஞர் அண்ணா இருந்த காலத்தை வரைக்குமே. தலைவர்ன்ற போஸ்டே கொடுக்கல. ஏன்? யாருக்காக? பெரியார் அழைத்தார்கள், நீங்க வாங்கன்னாங்க. அவர் நினைச்சிருந்தா ஆயிருக்கலாம்ல. அவர் வந்து ஆட்சி அதிகாரத்தை ஆசைப்படவில்லை. ஒடுக்கப்பட்ட மக்களுக்கும் ஏழைகளுக்கும் பெண்களுக்கும் சிறுபான்மை மக்களுக்கும் அதிகாரம் கிடைக்க வேண்டும் என்றுதான் போராடினார். இன்னும் கூட சில பேர் சொல்லுவாங்க, இவர் வந்து பிராமணர்களுக்கு எதிர்ப்பாக செயல்பட்டார்னு சொல்லுவாங்க. அதுவே தப்பான கருத்து. அவர் எந்த இடத்துலையுமே பிராமணர்களுக்கு எதிர்ப்பாக இல்லை, பிராமணியம்ன்ற கோட்பாட்டுக்கு எதிர்ப்பாக இருந்தார். ஏன்னா கடைசி வரைக்கும் ராஜாஜி அவருக்கு நண்பர், ராஜாஜி அவருக்கு நண்பர்.
Sangathamizhan சார், இப்ப நம்ம அதுக்குள்ள போக வேண்டாம் சார். ஆனா எனக்கு இங்க இல்ல, இப்ப நான் இங்க இல்ல இப்போ
அதுதான் கருத்து. அது சொல்லணும்ல, உங்களுக்கு ஏன் அந்த பிரச்சனை வருது? அதாவது இன்னும் சொல்ல போறேன், பெரியார் வந்து எல்லா இடத்துலையுமே தனிப்பட்ட தாக்குதல் எதுவும் நடத்தவில்லை நான் சொல்ல வர்றேன்.
இல்ல எனக்கு புரியுது.
அவர் பேசுனது பூராமே
ஆனா இங்க மேலோட்டமா ஒரு கேள்வி வருது இல்ல, இங்க மேலோட்டமா இன்னொரு ஒரு கேள்வி வருது. இன்னும் நான் திருப்பி அதே தான், ஏன் இன்னும் பெரியாரு பெரியாரு பெரியாருன்னு வச்சு இன்னும் ஏன் அதையே வச்சு நீங்க இன்னும் அரசியல் பண்ணிட்டு இருக்கீங்க? அப்போ உங்களுக்குன்னு இங்க வந்து ஒரு சில விஷயங்களே இங்க பண்ணறதுக்கு எதுவுமே இல்லையா? இன்னும் எவ்வளவோ பிரச்சனைகள் இங்க இருக்கு. இந்த அரசாங்கத்துல இன்னும் எவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு. இன்னைக்கு நீங்க பொங்கலுக்கு கொடுக்க வேண்டிய அந்த பரிசு தொகை கொடுக்கல அப்படின்றதுக்காக எவ்வளவு போராட்டங்கள் வெடிக்கல, ஆனா எவ்வளவு சர்ச்சைகள் இருக்குன்றது இன்னும் மக்கள் அதை வந்து வெளில பேசல. சோ அதெல்லாம் விட்டுட்டு இப்போ இந்த ஒரு விஷயத்த தனியா ஃபோக்கஸ் பண்றதுனால நம்மளோட இது மாறுதுன்றதை இங்க யாருமே யோசிக்கலையா சார்?
அதாவது நீங்கள் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நல்லா கேட்டு வெறுப்பு உறுப்பெல்லாம் பேசுகிறேன், இது விவாதிக்கலாம். இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அறிவு சார்ந்த கொள்கை சார்ந்த ஒரு தலைவர் என்றால் அது புரட்சியாளர் அம்பேத்கர் நான் இந்தியாவில். அதே நேரத்தில் தமிழகத்தில் அப்படி ஒரு தலைவர் என்றால் தந்தை பெரியார்.
அதனால வந்து நீங்கள் வந்து ஒரு ஐக்கானை வந்து மறந்துட்டு எதுவுமே செய்ய முடியாது. ஒரு வரலாறை தெரியாமல் வரலாறை யாரும் வென்றெடுக்கவே முடியாது. அப்போ நமக்கு முன்னாடி இருந்த முன்னோர்கள் இந்த நாட்டுக்காக என்ன செய்தார்கள், நாட்டுக்காக என்ன கருத்தை சொன்னார்கள்னு சாதாரண மக்கள் புரிந்து கொண்டாலே அவன் புரட்சி பண்ணுவேன். அம்பேத்கர் என்னம்மா சொன்னார்? ஒருவனை வந்து அடிமை அடிமை என்று சொல், அவன் புரட்சி செய்வான் அப்படின்றாரு.
ம்.
அதே நேரத்தில் பெண்களுக்கு என்ன சொல்றாங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா? இந்த உலகத்தின், அதாவது இந்த குறிப்பாக இந்த உலகம் எவ்வளவுக்கு முன்னேறி இருக்கிறது, இல்லை ஒரு நாடு எவ்வளவுக்கு முன்னேறி நம்ம அளவு பார்த்தோம்னா, மெஷர்மெண்ட் பண்ணோம்னா அந்த நாட்டில் இருக்கிற பெண்கள் வளர்ச்சியை வைத்துத்தான் அளவிட முடியும் சொல்லியிருக்காருங்க. அது ஒரு பெண்ணுக்கு தெரியணும்ல. இன்னும் கூட கல்யாணத்தை கூட அவர் என்ன சொல்றாரு, நீ ஆணுக்கு வந்து பெண் சமமாகத்தான் வாழணும், நீ அவங்க அடிமை பொருள் அல்ல அப்படின்ற மாதிரி கருத்துக்கள் ரெண்டு பேருமே பரப்பியிருக்காங்க.
சரி. ம்.
அப்போ அந்த ஐக்கானெல்லாம் அப்படிப்பட்ட அவதார புருஷர்களெல்லாம் நீங்கள் மனதில் வைத்தால்தான் அடுத்த தலைமுறை வந்து ஒரு அறிவு சார்ந்த தலைமுறையாக இருக்கும்.
அவதார புருஷர்களா?
அது ஒரு சொல்லாடலுக்காக பயன்படுது, நீங்கள் அதுக்காக நீங்கள் ஒன்றும் ஃபீல் பண்ண தேவையில்ல. இப்போ வந்து இப்போ அதாவது எப்படின்னா, அதாவது ஒரு சொல்லாடலுக்காக பயன்படுத்தினேன்.
நான் எதுக்கு ஃபீல் பண்ண போறேன் சார்? இல்ல.
அந்த சொல்லாடலுடைய கருத்து என்னவென்றால், அதாவது மக்களை மீட்டெடுக்க வந்த போராளிகள், புரட்சியாளர்கள் அப்படின்னு நீங்கள் வச்சுக்கலாம்.
ஃபைன் Sangathamizhan sir. ஏன்னா நான் இன்னும் வந்து இங்க என்ன அப்படின்னா, கருத்து நாங்க என்ன பதிய பண்ண விரும்புறோம் அப்படின்னு, எவ்வளவோ விஷயங்கள், எவ்வளவோ பிரச்சனைகள் இங்க போயிட்டு இருக்கிற இந்த தருணத்துல seeman அவர்கள் ஒரு சொன்ன விஷயத்த எல்லாருமே இங்க பெரியாரை வச்சு வந்து அதான் அரசியல் பண்றாங்க அப்படின்றத எவிடென்ட்டா தெரியிற மாதிரி இன்னும் நிறைய விஷயங்கள் பார்க்கப்படுதே அப்படின்றத தான் சார் நாங்க இங்க பதிவு பண்றோம்.
இல்லை ஒரு கருத்து வேற வெளியில் சொல்லிக்கிட்டு இருக்காங்க, யார் அந்த சாருன்ற ஒரு பிரச்சனை உருவாகும் போது அதை மறைப்பதற்காக இதை கொண்டு வந்தாங்களா அப்படின்ற மாதிரி வருது.
எஸ், இதை கொண்டு வந்துட்டு இருக்காங்கன்னு.
அப்போ ஒருவேளை seeman அவர்கள் திமுகவோடு சேர்ந்துக்கிட்டு சதி செய்கிறார் அப்படின்னு வெளியில் பேசுகிறாங்க. இது எங்களுக்கு தேவையில்லாத கருத்து. ஒரு கூட்டத்தில் இருக்கும் பொழுது எது எப்படியோ தந்தை பெரியாருடைய உண்மையானதை படிக்காமல் இது மாதிரி பேசுவது, இல்லை உளறுவது, இல்லை தவறான கருத்துக்களை பரப்புவது என்பது ஒரு நாகரிகமான ஒரு செயலாக இருக்காது என்பதை மட்டும் நான் பதிவு செய்ய விரும்புகிறேன்.
நன்றி, வணக்கம் சார்.
வணக்கம்.
நெருப்புடா.